Hi friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பு தான் என்னோட ஃபேவரேட் அப்படிங்கிற மாதிரி தர்ஷனுடைய காதலி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதிரடியான ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் சீசன் 3 பார்த்தீங்க அப்படின்னா மிகுந்த சர்ச்சைகளோடும் பரபரப்பாகவும் இந்த கடந்த ஞாயிற்றுக்கிழமையோட முடிவுக்கு வந்துச்சு. இந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த கிராண்ட் ஃபினாலில் பார்த்தீங்க அப்படின்னா முகேன் வந்து டைட்டில் வின்னராக தேர்வு செய்யப்பட்டார். இந்த போட்டியில் வந்து வெற்றி பெறாட்டாலும் மக்கள் மனசில் நீங்க இடம்பெற்ற ஒரு போட்டியாளர் எடுத்துட்டோம் அப்படின்னா தர்ஷன் தான். இந்த பிக் பாஸ் சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து தர்ஷன் மற்றும் சனம் செட்டி இருவரும் காதலித்து வருவதாக செய்திகள் வந்து அடிக்கடி வந்துட்டே தான் இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இருவரும் தான் வந்து சிங்கிள் தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் தங்களோட காதலை வந்து கன்ஃபார்ம் பண்ணதே இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிக் பாஸ் சீசன் 3 வந்து முடிஞ்சாச்சு. ஸோ முடிஞ்ச கையோட சாண்டி மற்றும் தர்ஷன், கவின் இந்த 3 பேரையும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பு வந்து ஒரு சர்ப்ரைஸான விசிட் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் 3 பேருக்குமே ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் வந்து கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷனுடைய காதலியாக இப்போ சொல்லப்பட்டவர் அந்த சனம் செட்டி பார்த்தீங்க அப்படின்னா சிம்புவோட எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கமெண்ட்ஸும் பதிவிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ பலருடைய ரசிகாவும் இருக்கிறேன், ஆனால் மிகவும் உண்மையான ரசிகை அப்படின்னு சொல்லோம் அப்படின்னா நான் வந்து சிம்புவோட ரசிகையாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த பிக் பாஸ் தொடங்கிய முதல்ல எனக்கும் தர்ஷனுக்கும் தேவையான எல்லா விதமான சப்போர்ட்டும் சிம்பு தான் கொடுத்து வந்தார் அப்படிங்கிற மாதிரி சனம் செட்டி வந்து கூறியிருந்தாங்க. இந்த பிக் பாஸ் சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து தர்ஷனுக்கு ஆதரவாக கருத்துக்கள் போட்டதுனால மட்டும்தான் தர்ஷனோட ஆதரவாளர்கள் எல்லாருமே இப்போ சனம் செட்டியோட ஆதரவாகவும் மாறியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆனால் இப்போ சனம் செட்டி வந்து இப்படி ஒரு கருத்துக்களை வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.